போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஞானமூர்த்தி பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் வளர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் காடையூர் ஞானமூர்த்தி பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம் பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலை பெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஏறது ஏறிய எம்பெருமான் இந்த மாறிலாக் கதவும் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு ஞானமூர்த்தி பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு இதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கமினி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு, நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு ஞானமூர்த்தி பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றிசைத்தன் அடிபரவன் என்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் ஆர்க்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிற்றம்பலம் அன்பர்கள் பன்மழுதி ஒழுத்து ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகித்தே நின்று நமடனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துரினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முழுதை ஒழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு ஞானமூர்த்தி பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்கி நிகழ்கின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தப் பெருமானருடைய திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமுறை ஐம்பத்தி ஆறாவது பதிகம் திருப்பாற்றுரை. விண்ணார் திங்கள் விளங்கும் நுதலினர் என்னார் வந்தென் எழில் கொண்டார் பன்னார் வண்டினம் பாடல் செய்வாழ்த்துரை உண்ணானாலும் முறைவாரே. பூவும் திங்கள் புனைந்த முடியினர் ஏவின் நல்லாரெயிலைதார் பாவம் தீர்புணல் மல்கிய பாற்றுரை ஓவன் சிந்தை ஒருவரே. பத்தர் மன்னிய பாற்றுரை மேவிய பத்து நூறு பெயரனை பத்தன் ஞான சம்பந்தனதிந்தமிழ் பத்தும் பாடி பரபூமி. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. கல்வோடும் நெஞ்சம் கசிந்துருகக் கருணையினால் நிற்பானைப் போல என் நெஞ்சினுள்ளே புகுந்தருளி நட்பாற்படுத்து என்னை நாடறிய தானிங்கன் சொற்பாலதானவா தோல் நோக்கமாடாமோ.
திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். நெருங்கு வைதருக்குளங்கள் நீடுகாழ காடு கூட நேர் வருங்கரும் சிலைத்தடக்கை மானவேட சேனைதான் பொருந்தடம் திரைக்கடற்பரப்பிடை புகும் பெருங்கருந்தரங்க நீர்புழல் கழிந்தீ கென்னியொத்ததே. திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பாச உண்மை. அவையேதானேயாயிருவினையின் பொக்கு வரவு உரிய ஆணையின் நீக்கமின்றி நிற்கும் அன்றே. பொய்யற்றவர் வந்தடையும் பரிபூரணாயும் மெய்யற்ற இற்கு நின்னலால் நிலைவேறுமுண்டோ தையற்கிடமே இடமா அருள் தானுவேயின் மையல் தவிர்ப்பான் உன் கடாட்சம் வழங்கிடாயே. வாழ்க அந்த நர்வானவரானினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு ஞானமூர்த்தி பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம.